காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் போகலான்னா ஏதோ திட்டுறாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு விட வேண்டிய வேலையை ஏழு மணிக்கு விடுறாங்க. என்ன கணக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியலடா. நாளையிலேருந்து நம்ம வேலைக்கே போகக்கூடாது மாப்பிள. அதான் இவங்களுக்கெல்லாம் சரிவிட்டு வரும். அப்போ உதக்க இவங்கெல்லாம் மண்டக்கணை ஏறி போச்சுடா.
டேய் ஏதோ ஓடுதுடா.
இதுக்கு தான் சொன்னேன் மசாலா வடையோட சேர்த்து டீயை குடிக்காத, ஓடத்தான் செய்யும். வா அங்கிட்டு போய் இருப்போம்.
டேய் யாரோ ஓடுற மாதிரி இருக்குடா.
தினமும் இந்த பாதையில தானடா வர்றோம்.
ஆமாடா.
அதெல்லாம் ஒரு மன பிராந்தியா இருக்கும்டா. வாடா பேசாம போயிடுவோம்.
டேய் என்னடா? ஆ
டேய் டேய் அங்க யாரோ போற மாதிரி இருக்குடா. யாரு யாரு?
Welcome to depression house.
Guest house கேள்விப்பட்டிருக்கேன், கிரீன் ஹவுஸ் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னடா Depression house?
அப்படின்னா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சிரிக்கிறடா மாமாப்ல.
அந்த பேயை கூப்பிட்டு செருப்பால அடி. இவ்வளவு சந்தோஷமான விஷயத்தை இவ்வளவு கோபமா சொல்லுதடா.
என்னைய என்ன வேணாலும் சொல்லுங்க,
நான் எப்படா உன் குடும்ப கோத்தரத்தெல்லாம் இழுத்தேன்?
ஆனா அந்த ரூமுக்குள்ள மட்டும் போயிடாதீங்க.
மச்சான் ரொம்ப நேரமா சத்தம் மட்டும் கேக்குதுடா, ஆளையே காணோம்டா.
ஏன் பொம்பளை பையன் இருந்தா கூட்டி கொண்ட குடும்பம் நடத்த போறியா? அப்ப பொழந்துரும் பாத்துக்க. பேசாம.
டேய், நான் பேசுறது உங்க காதுல கேக்குதா இல்லையா? சவுட்டு பயங்கர.
எலும்பு போய் சும்மா இருந்ததை கிளப்பி விட்டாண்டா. உன்னை எதிர்பார்த்துதா என் இதயம் வாழுதோ. என்னடா பேய் பேப்பேன்னு முழிக்குதா?
அதுக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைக்கிறேன் மாப்பிள.
தமிழ்ல மட்டும் பேசுறீச்சா?
சில பேருக்கு தமிழ் பேச தெரியும், பாட தெரியாது மாப்பிள.
ஓ பேப்பாய பேய்க்கு இப்படிலாம் ஒரு கோடி வேடி இருக்கா? You looking for me, me are living though.
Me விடல மீ விடல மீ கண்ணவே your gone.
எங்க மாப்பிள்ள காணா?
காணாமுடா.
விடல விடல தலைப்பதான் டவுட் இருந்துச்சு. எங்கேயா விடுறதுக்கு போயிட்டா. அதான் போயிருச்சுல. அப்புறம் எதுக்கு தொண்டை இவ்வளவு நடக்குது? மாப்பிள நீ உனக்கு கவனிச்சியா?
என்னது?
அந்த பேய் மொட்டை போட்டு
கொஞ்சம் தான் கொட்டை ஏத்துருக்கு, மொட்டை போட்டுருச்சா? சரிவா, அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு போய் பாப்போம்.
எந்த வேலையை பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதுக்குள்ளேயே போய் தோன்றது. இங்க போ, உன்னையெல்லாம் வச்சு உதக்கிட்டு ஏதாவது இருக்கிற மாதிரி.
இங்க என்னடா பண்றீங்க?
நாங்க எப்போ உன்னை பண்ணுடா?
நானே என் குடும்ப பிரிஞ்ச சோகத்துல இருக்கேன், ஓடி இருக்கடா.
ஆமா, யார் நீ?
நான் ஆப்பிரிக்கா அஞ்சு நாளுக்கு முன்னாடி ஏழு அஞ்சு செத்து போயிட்டேன்.
சார், ஆப்பிரிக்கால செத்து இங்க ஆணிய புடுங்கிறதுக்கா வந்திய?
என்னடா சொன்ன?
மாப்பிள்ள அடுத்து ஒன்னதான் கூப்பிடுறாரு, போ. ஐயோ போச்சு. ஐயோ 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 ஐயோ.
நானே என் குடும்பம் பிரிஞ்ச வேதனையில இருக்கேன், ஓடி இருக்கடா.
பேசர் பேசர், வாய் விட்டு பேசுறிய, ஆனா வார்த்தை வரவில்லையே.
செவிட்டு பயலே, அடா செவிட்டு பயலே.
ஓ, செவத்துல பெயரியா? நான் காலையில பேயலையா மாப்பிள்ள? சார் பை சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார். நீங்களே எரிஞ்ச மாதிரி தான் இருக்கிறியா, உங்களை யார் எரிச்சது? அடே, நம்ம வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோம்டா. ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது மாப்பிள்ள.